தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே, என் இதழ்களை திறந்தருளும், என் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களையும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய தெய்வீக நன்மைத்தனத்தில் நம்பிக்கை கொண்டவளாய் நம்பிக்கை கொண்டவர்களாய் உமது அருளுதவியை நாடி நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த kaalai வேளையிலே உமது திருமுன்னிலையிலே எங்களை சமர்ப்பித்து நிற்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் ஒவ்வொருவரையும் அபிஷேகம் செய்தல் இந்த kaalai வேளையிலே வேண்டுகிறோம். முழுமையான பாதுகாப்பையும் பராமரிப்பையும் எங்களுக்கு தந்தருளும். kaalai கண் விழிக்கச் செய்து கடந்த நாள் கடந்த இரவு முழுவதும் பாதுகாத்து உமது பிரசன்னத்தில் மீண்டும் ஒரு நாள் அமரும் ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக நன்றி கூறி எங்களையே அர்ப்பணிக்கின்றோம். மீட்பராம் இயேசுவே, உமது வானரசுக்கு எதிரான சோதனைகளிலிருந்து எங்களை விடுவித்த விடுவித்து காத்தருளும் உம்மிடம் வேண்டுகின்றோம். பாவம், சோதனை, துன்பம், விபத்து, சாத்தானின் தொல்லை, இருளின் அந்தகார சக்திகளிலிருந்து, தீய மனிதர்களிடமிருந்து எங்களை பாதுகாத்தருள வேண்டுமாய் உம்மிடம் வேண்டுகிறோம். எங்களில் இருக்கின்ற பய உணர்வு, சந்தேகம், கோபம், இயற்கை சீற்றங்கள் ஆகிய அனைத்து தீய கட்டுகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து உம் பிள்ளைகளாக வழிநடத்தும். ஆண்டவராகிய இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் உமது இரத்த கோட்டைக்குள் அரவணைத்து ஆசீர்வதித்து உம் கரம் கோர்த்து, அன்னை மரியின் சூசையப்பரின் கரம் கோர்த்து, எல்லா புனிதர்கள் தூதர்களுடைய ஆசீர்வாதத்தாலும் எங்களுடைய குடும்பங்கள், பிள்ளைகள், பணிகள், பயணங்கள் அனைத்தையும் ஆசீர்வதிக்க உம் வான தூதர்கள் தாமே எங்களோடு கூட இருந்து நடந்து எங்களை நல்ல பிள்ளைகளாக வழிநடத்த, புனித பிள்ளைகளாக வழிநடத்த உம்மிடம் வேண்டுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவீராக. தூய ஆவியின் கொடைகளால் எங்களை நிரப்புவீராக. ஞானம், அறிவு, புத்தி, விமரிசை, பக்தி, திடம், தெய்வ பயம் ஆகியவற்றை எங்கள் மீது நீர் மழையாக பொழிந்து உறுதிப்படுத்தி பலப்படுத்தி எங்களை வழிநடத்தும். அவற்றினால் நாங்கள் சரியானவற்றை மட்டுமே செய்து உமது சித்தத்தின்படி நாங்கள் வாழ எங்களுக்கு நீர் வரம் தாரும். இயேசுவே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. kaalai இளங்கதிரே, ஏ நீ கடவுளை துதிக்க எழு.
சோலை புது மலரே, நீ இறைவனின் தாளில் விழு. ஆலய திருமணியே, நீ ஆண்டவன் குரலையசை. ஞால தவ குலமே, நீ அருள் தரும் பலியை இசை. kaalai இளங்கதிரே, நீ கடவுளை துதிக்க எழு. திருப்பாடல் நூற்றி ஐம்பது. தூயகத்தில் இறைவன் போற்றி. அல்லேலூயா. தூயகத்தில் இறைவனை போற்றுங்கள். வலிமை மிகு விண்விரிவில் அவரை போற்றுங்கள். அவர்தம் வல்ல செயல்களுக்காய் அவரை போற்றுங்கள். அவர்தம் எல்லையில்லா மாண்பினை குறித்து அவரை போற்றுங்கள். எக்காளம் முழங்கி அவரை போற்றுங்கள். வீணையுடன் யாழிசைத்து அவரை போற்றுங்கள். மத்தளம் கொட்டி நர்த்தனம் செய்து அவரை போற்றுங்கள். யாழினை மீட்டி குழலினை ஊதி அவரை போற்றுங்கள். சிலம்பிடும் சதங்கையுடன் அவரை போற்றுங்கள். களீர் எனும் தாளத்துடன் அவரை போற்றுங்கள். அனைத்து உயிர்களே ஆண்டவரை புகழ்ந்திடுக. அல்லேலூயா. அருமையான வேளையிலே, வாரத்தின் முதல் நாளிலே நம்முடைய பணிகளை செய்ய போவதற்கு முன்பாக இந்த அருமையான நேரத்திலே நம்மை ஆசீர்வதிக்க திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி எட்டை நாம் அனைவரும் இணைந்து ஒரு மனதோடு ஜெபிப்போம். விண்ணுலகின் உள்ளவையே ஆண்டவரை போற்றுங்கள். உன்னதங்களில் அவரை போற்றுங்கள். அவருடைய தூதர்களே நீங்கள் யாவரும் ஆண்டவரை போற்றுங்கள். அவருடைய படைகளே நீங்கள் யாவரும் ஆண்டவரை போற்றுங்கள். கதிரவன் நிலாவே அவரை போற்றுங்கள். ஒளி வீசும் விண்மீன்களே அவரை போற்றுங்கள். விண்ணுலக வானங்களே ஆண்டவரை போற்றுங்கள். வானங்களின் மேலுள்ள நீர்த்திரளே ஆண்டவரை போற்றுங்கள். ஆண்டவரின் பெயரை போற்றட்டும், ஏனெனில் அவரது கட்டளையின்படி எல்லாம் படைக்கப்பட்டன. அவரே அவற்றை என்றென்றும் நிலைபெறச் செய்தார். மாறாத நியமத்தை அவற்றிற்கு ஏற்படுத்தினார். மண்ணுலகில் ஆண்டவரை போற்றுங்கள். கடலின் பெரும் நகரங்களே, ஆண் ஆழ்கடல் பகுதிகளே, நெருப்பே, கல்மலையே, வெண்பனியே, மூடுபனியே, அவரது ஆணையை நிறைவேற்றும் பெரும் காற்றே, மலைகளே, அனைத்து குன்றுகளே, கனிதரும் மரங்களே, அனைத்து கேதுரு மரங்களே, காட்டு விலங்குகளே, அனைத்து கால்நடைகளே, ஊர்ந்து செல்லும் உயிரினங்களே, உலகின் அரசர்களே, எல்லா மக்களினங்களே, தலைவர்களே, உலகின் ஆட்சியாளர்களே, இளைஞர்களே, கன்னியரே, முதியோரே மற்றும் சிறியோரே, நீங்கள் எல்லோரும் ஆண்டவரை போற்றுங்கள். ஆண்டவரின் பெயரை போற்றுவோம். அவரது பெயர் மட்டுமே உயர்ந்தது. அவரது மாட்சி விண்ணையும் மண்ணையும் கடந்தது. அவரது மக்களின் ஆற்றலை உயர்ப்புறச் செய்தார். அவருடைய அனைத்து அடியாரும் அவருக்கு நெருங்கிய அன்பார்ந்த மக்களாகிய இஸ்ரேல் மக்களும் அவரை போற்றுவார்கள். அல்லேலூயா.
அருள்வாக்கு. தூய லூக்காஸ் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு இருபத்தி மூன்று, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி மூன்று முடிய. இயேசு சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்ததை மக்கள் பார்த்து கொண்டு நின்றார்கள். ஆட்சியாளர்கள் பிறரை விடுவித்தான். இவன் கடவுளின் மெசியாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டவனுமானால் தன்னையே விடுவித்துக் கொள்ளட்டும் என்று கேலி செய்தார்கள். படைவீரர் அவரிடம் வந்து புளித்த திராட்சரசத்தை கொடுத்து, நீ யூதர்களின் அரசனானால் உன்னையே காப்பாற்றிக் கொள் என்று எள்ளி நகையாடினர். இவன் யூதரின் அரசன் என்று அவரது சிலுவையின் மேல் எழுதி வைக்கப்பட்டிருந்தது. சிலுவையில் தொங்கிக் கொண்டிருந்த குற்றவாளிகளில் ஒருவன், நீ மெசியாதானே, உன்னையும் எங்களையும் காப்பாற்று என்று அவரை பழித்துரைத்தான். ஆனால் மற்றவன் அவனை கடிந்து கொண்டான். கடவுளுக்கு நீ அஞ்சுவதில்லையா? நீயும் அதே தீர்ப்புக்குத்தானே உள்ளாகியிருக்கிறாய். நாம் தண்டிக்கப்படுவது முறையே. நம் செயல்களுக்கேற்ற தண்டனையை நாம் பெறுகிறோம். இவர் ஒரு குற்றமும் செய்யவில்லையே என்று பதிலுரைத்தான். பின்பு அவன், இயேசுவே, நீ ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவிற்கொள்ளும் என்றான். அதற்கு இயேசு அவனிடம், நீர் இன்று என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பீர் என உறுதியாக உமக்கு சொல்லுகிறேன் என்றார். வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். தான் நம் கிறிஸ்து அரசர் இயேசுவினுடைய மாண்புகளும் பண்புகளும். நாமும் இயேசுவின் மாண்பும் பண்பும் நிறைந்த பிள்ளைகளாக இறைவரம் கேட்டு இன்றைய நற்செய்தியிலே செல்வர்கள் தங்கள் காணிக்கைகளை காணிக்கை பெட்டிக்குள் போடுவதைக் கண்டார். ஆனாலும் வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண் தன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் போடுகிறார். இந்த ஒரு மனப்பான்மை நமக்கு வர வேண்டும். எதிலும் ஆடம்பரமில்லா உண்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை வாழ்வு படிகள் நம்மை வளர்ந்தேற்ற இறைவனிடம் வேண்டுவோம். மரித்த ஆன்மாக்களுக்காக, குறிப்பாக நம் குடும்பத்தில் யாரும் நினையாத உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கிறோர் விண்ணுலகம் அடைய வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, இக்காலை வேளையில் உமது அன்பின் பிள்ளைகளாக எங்களை ஆசீர்வதித்தமைக்காகவும், தொடர்ந்து நாங்களும் எங்கெங்கெல்லாம் செல்கின்றோமோ, யாரையெல்லாம் சந்திக்கின்றோமோ அவர்களுக்கெல்லாம் ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்திட உம் காவல் தூதர்கள் எங்களை வழிநடத்திட வரம் வேண்டி எங்கள் ஆண்டவராகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்து நின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரெனில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு ரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென்.